ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைம்மான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் 12/7/1959 மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். திருவரங்கம் பெரிய கோயில் திருவிழாக்கள். தை மாதம். தை மாதத்தின் சிறப்பு சங்கராந்தி ஆகும். காலையில் திருப்பள்ளியெழுச்சி திருவாராதனம் தளிகை கண்டருளி நம்பெருமாள் உபயநாச்சிமார்களுடன் புறப்படுகிறார். வழியில் வந்து காத்திருக்கும் ஆழ்வார்களை அனுகிரகித்து அவர்களோடு கூட ஆயிரங்கால் மண்டபம் வடகோடியில் ஆஸ்தானம் இருந்து திருப்பாவை சாற்றுமுறை கேட்டருளுகிறார்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
அரையர்கள் இருவர் பெருமாள் அருகே வந்து சங்கத்தமிழ் மாலை 30 பாட்டையும் தாளத்தோடு பாடுவார்கள். அப்போது அர்ச்சகர் பெருமாள் திருவடியில் திருத்துழாய் சமர்ப்பித்து கொண்டே இருப்பார். துளசி தீர்த்தம் முதலியவை விநியோகமாகி நம்பெருமாள் உள்ளே எழுந்தருளுகிறார். கனு உற்சவம். காலையிலேயே நம்பெருமாள் புறப்பட்டு வழியில் காத்திருக்கும் ஆழ்வார்களை அனுகிரகித்து அழைத்து கொண்டு ஆயிரங்கால் மண்டபம் முன்புறத்தில் ஆஸ்தானம் இருப்பார். திருவாராதனம் 4 விதமான தளிகை கண்டருளி குதிரை வாகனத்தில் புறப்பட்டு தெற்கு ராயகோபுரம் வரையில் வேட்டையாக வந்து உள்ளே எழுந்தருளுகிறார்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
பூபதி திருநாள். சித்திரை பிரம்மோற்சவ வழக்கப்படி எல்லா புறப்பாடுகளும் நடைபெறும். திருத்தேரில் உபயநாச்சிமாரோடு பெருமாள் எழுந்தருளுவதும் தேரை விட்டிறங்கி ஸ்ரீரங்கநாச்சியார் அலங்காரம் நடைபெறும். சித்திரை திருநாளில் சந்நிதியில் கதிர்குத்தகை விட்ட நிலங்கள் அறுவடையாகி நெல்கதிரை வெள்ளப்பிள்ளை யானை மேலேறி சிரசில் வைத்து கொண்டு திருவீதி சுற்றி வந்து பெருமாள் திருமுன்னர் சேர்ப்பது கதிர் அலங்காரம் என்பதாகும். சந்திர புஷ்கரணியில் தீர்த்தவாரி நடைபெறும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
மாசி மாதம். மாசி தெப்பத் திருநாள் 9 நாள் நடைபெறும். இரவில் மட்டும் வாகனம், காலையில் பல்லக்கு. 8ஆம் திருநாள் தெப்பம். உபயநாச்சிமாரோடு தெப்பத்தில் எழுந்தருளி 3 சுத்து வந்து நடுமண்டபத்தில் சிறப்பு தளிகை கண்டருளி மீண்டும் தெப்பமேறி கரையிறங்கி திருவீதி வலம் வந்து உள்ளே எழுந்தருளுகிறார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
9ஆம் திருநாளில் தெப்பக்குளத்தில் ஸ்ரீ சடகோபம் மூலமாக தீர்த்தவாரி திருமஞ்சனம் முதலியவை நடந்தேறி சூரிய பிரபையில் புறப்பட்டு பந்தக்காட்சி என்னும் நூற்றுக்கணக்கான தீவட்டிகளோடு திருவீதி வந்து படிப்பு கேட்டு உள்ளே எழுந்தருளுகிறார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
Panguni மாதம். பங்குனியில் ஆதி பிரம்மோற்சவம் சித்திரை பிரம்மோற்சவம் போலவே நடக்கிறது. 2ஆம் நாள் இரவிலேயே பெருமாள் புறப்பட்டு கொள்ளிடத்திலிறங்கி வடகரையில் உபயங்கள் கண்டருளி கொள்ளிடம் வழியாகவே தெற்கில் வந்து தென் திருக்காவேரி போய் அங்கே தென்கரையில் ஜீயபுரம் துறையில் சூரியோதய சமயத்தில் உடையவர் பண்ணி வைத்த அம்மையார் தண்ணீர் பந்தல் உபயம் அமுது செய்து அங்கேயே தங்கி வேட்டையாயிருந்து இரவு கோயிலுக்கு எழுந்தருளுகிறார். 10 மைல் தூரமும் பெருமாள் பல்லக்கிலே எழுந்தருளுகிறார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
6ஆம் திருநாள் உறையூரில் நடைபெறுவது. உறையூர் நாச்சியாரான சோழ மன்னனின் திருமகளை ஸ்வயம்வரமாக மணந்து அங்கே அவளுக்கு கோயில் உண்டாக்கி தானும் அதில் நின்ற திருக்கோலமான மூல விக்கிரகமாய் இருக்கிறார். நாச்சியாரின் உற்சவமூர்த்தம் பெருமாள் திருவடியின் முன்பு சேவை சாதிக்கிறார். இங்கே பெருமாளுக்கு உற்சவமூர்த்தி இல்லை.
Ranga Ranga Rangapati Ranganatha.
எட்டாம் திருநாள் எல்லைக்கரையில் பெருமாள் ஆஸ்தானமாக இருந்து முன்பு திருவானைக்கா ஸ்ரீரங்கம் எல்லை சண்டையில் தன்னை அர்ப்பணம் செய்த வேலேந்திரதாசரை யானை மேல் வைத்து அவருடைய திருமாளிகைக்கு அனுப்பியதன் ஞாபகார்த்தமாக அந்த வம்சத்தாருக்கு யானையேற்ற வரிசை கொடுத்து இரவில் குதிரை வாகனத்தில் புறப்பட்டு திருவீதி சுற்றி உள்ளே எழுந்தருளுகிறார். ஒன்பதாம் திருநாள் பங்குனி உத்தரம் ஆகும். இன்று ஸ்ரீரங்கநாச்சியாருக்கு திருநக்ஷத்திரமான திரு உத்திர திருநாள். பிரதான பிராட்டியாராகிய அவளுடைய அவதார தினத்தில் அவளை காண பெருமாள் அன்று காலை திருவீதி சுற்றி வந்து அவளுடைய திருக்கோயிலுக்கு போகும்பொழுது முந்தாநாள் நேர்ந்த உறையூர் நாச்சியார் கோயில் சென்று வந்ததை நினைத்து அவள் பிரணய கலகமாக தடை பண்ண நம்மாழ்வார் வந்து சந்நிதி எனும் சமாதானம் செய்த பிறகு ஏகாசனமாக வீற்றிருப்பார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இந்த திருச்சேத்தியிலேயே முன்னர் உடையவர் சரணாகதி செய்து கத்தியத்ரயம் அருளி செய்தபடியே கத்தியத்தை விண்ணப்பிப்பது. பிறகு இருவருக்கும் திருமஞ்சனம் ஆகும். மறுநாள் உதயம் நாச்சியாரை சேர்த்தி முடிந்து பெருமாள் கோரதத்தில் திருவீதி சுற்றி சந்நிதிக்கு எழுந்தருளுகிறார். சித்திரை மாத பிறப்பு புத்தாண்டு நாளாகிய சம்வத்சராதி வைபவம் அனைத்தும் தீபாவளி சிறப்பு போலவே நடந்து ஜாலி அலங்காரத்து முன்பு பட்டர், சிஷ்யர், வாத்தியார் புது பஞ்சாங்கம் வாசிப்பதாகும். கோயிலித் திருவிழாக்களுடன் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் திருநக்ஷத்திரத்தன்று அவர்கள் பெருமாள் சந்நிதி வந்து மங்களாசாசனம் பண்ணி திருவீதி வலம் வந்து தம் கோயிலுக்கு எழுந்தருளுவார்கள். பெருமாள் அவர்களுக்கு தம்முடைய உள்சாத்து மாலை மாலை சந்தனம் பிரசாதம் அனுப்புவார். பட்டர், மணவாள மாமுனிகள் முதலான சிறு மூர்த்திகளான ஆச்சாரியர்களுக்கு மங்களாசாசனத்துக்கு புறப்பாடு இல்லாமல் கோஷ்டி முதலான எல்லா வரிசைகளும் உண்டு. மேலும் ஸ்தலத்தார்களாகிய ஜீயர், பட்டர், வாதூல தேசிகர் முதலானவர்களுடைய திருநக்ஷத்திரங்களையொட்டி அவர்களது மடத்துக்கும் திருமாளிகைகளுக்கும் அந்தந்த தினங்களில் பெருமாள் அலங்காரம் அனுப்புகிறார். இவ்வாறாக திருவரங்கநாதனின் உற்சவ வைபவங்கள் ஆண்டில் பொதுவாக ஒவ்வொரு நாளும் நடைபெற்று வருகிறது என்று சொல்வதே தகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे चतुर्दश्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायां पुष्यं नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.